சகுந்தலை காத்திருந்து காத்திருந்து பார்த்தாள். துஷ்யந்தன் வரவே இல்லை. சகுந்தலைக்கு ஒரு ஆண் குழந்தை பிறக்க பரதன் என பெயர் சூட்டி வளர்க்கத் துவங்கினாள். பரதரின் குழந்தை பருவம் அவரது தாயுடன் காட்டில் கழிந்தது. ஒரு நாள் கண்வ முனிவர் சகுந்தலையை அழைத்து, நீ நேரே சென்று துஷ்யந்தனை பார்த்து நீ அவரது மனைவி என்பதை நினைவுபடுத்து. உங்கள் இருவரின் குழந்தையாக பரதன் பிறந்திருப்பதையும் தெரிவி. அரசனின் மகனான பரதன் தன் தந்தையின் அறிமுகம் இல்லாமல் காட்டில் தனியே வளர்வது சரியல்ல என்றார். சகுந்தலை தன் மகனை அழைத்துக் கொண்டு அரண்மனைக்கு கிளம்பினாள். வழியில் அவர்கள் ஒரு நதியை கடந்து செல்ல வேண்டியிருந்தது. சகுந்தலை இன்னமும் காதல் கனவிலேயே மூழ்கியிருந்தாள். படகில் நதியை கடக்கும்போது நதி நீரில் கையை நனைத்துப் பார்க்க கை நீட்டுகிறாள். சற்றே அளவில் பெரிதாக இருந்த மோதிரம் விரலிருந்து நழுவி நதியில் விழுந்து விடுகிறது. மோதிரம் நழுவியது தெரியாமல் கனவுலகிலேயே பயணம் செய்து அரண்மனையை அடைகிறாள். துஷ்யந்தன் அரசவையில் அமர்ந்து, யாரம்மா நீ என வினவுகிறான். நல்லது, என்னையே தெரியவில்லையா? நான் தான் உங்கள் மனைவி சகுந்தலை, இது உங்கள் பிள்ளை என்கிறாள். துஷ்யந்தனுக்கு தான் நினைவு மறந்துவிட்டதே. என்ன தைரியம் உனக்கு? இப்படியெல்லாம் பேசுவதற்கு நீ யார் என்று கோபம் கொள்கிறான். சகுந்தலை அரண்மனையை விட்டு வெளியேற்றப்படுகிறாள். என்ன நடந்தது என்பதே புரியவில்லை சகுந்தலைக்கு. என் மீது அத்துணை அன்பாக இருந்தாரே, என் நினைவே இல்லாமல் பேசுகிறாரே என்ற தவிப்புடன் திரும்பிச் செல்கிறாள். பரதன் வன விலங்குகளுடனேயே வளர்ந்தான். வலிமையானவனாக, வீரமும் தீரமும் மிக்கவனாக, அதே சமயம் அந்த பூமியின் அங்கமாகவும் இருந்தான். இதற்கிடையில் சகுந்தலை தவறவிட்ட மோதிரம் துஷ்யந்தனிடம் வந்து சேர்கிறது. மீண்டும் அதே வனப்பகுதிக்கு வேட்டையாட வரும் துஷ்யந்தன் பரதனை பார்க்கிறான். முழு வளர்ச்சியடைந்த சிங்கத்துடன் விளையாடுவதும் வளர்ந்த யானை மீது சவாரி செய்வதுமாக இருந்த பரதனை பார்த்து, யார் நீ? அதிசய மனிதனாக இருக்கிறாயே, கடவுளா? வேறு எங்கிருந்தாவது வருகிறாயா என கேள்வி மழை பொழிந்தான். இல்லை, நான் பரதன், மன்னர் துஷ்யந்தனின் பிள்ளை என்கிறான் பரதன். நானே துஷ்யந்தன், உன்னை எப்படி நான் தெரியாமல் இருக்கிறேன் என்கிற துஷ்யந்தனுக்கு அங்கே வரும் கண்வ முனிவர் நடந்ததை முழுவதுமாக சொல்கிறார். இறுதியாக சகுந்தலையையும் பரதனையும் தன்னுடைய அரண்மனைக்கு அழைத்துச் செல்கிறார் துஷ்யந்தன்.